வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா single phase meter connection board எப்படி செட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதில் 4 ஒயர் நம்ம ஹோல் போட்டு எடுத்து விட்ருக்கோம். ஃபஸ்ட்டு ஒயரு அது டைரெக்டாக ஃபேஸ் ஒயர், அது டைரெக்டாக எடுத்துகிட்டு வந்து நம்ம மின்கம்பத்துக்கு நம்ம கொண்டு போயிடுறோம். அது 2 வே ரீல்ஸுடைய கீழ்ப்பகுதியில் வரும். அடுத்ததாக நியூட்ரல், அதை டைரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு வந்து மின்கம்பத்துக்கு கொண்டு போயிடுறோம். செகண்ட் அது வந்து 2 வே ரீல்ஸுடைய மேல் பகுதியில் வரும். அடுத்ததாக நியூட்ரல், சர்க்கியூட்டுக்கு போகிற நியூட்ரல் நம்ம டைரெக்டாக எடுத்து கொண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிசிபியோட இன்புட் மேல் பகுதியில் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். அதோட கீழ்ப்பகுதியை எடுத்துகிட்டு வந்து நம்ம டைரெக்டாக சர்க்கியூட் கொண்டு போயிடலாம். அடுத்ததாக ஃபேஸை வந்து நம்ம சர்க்கியூட் ஃபேஸை எடுத்துகிட்டு டைரெக்டாக வந்து அது டைரெக்டாக நம்ம கொண்டு போகாமல் இங்கே ஒரு ஃபியூஸ் கேரியர் வச்சு ஃபியூஸ் கேரியரில் நம்ம கீழே இன்புட் கொடுத்து மேலேருந்து அவுட்புட் எடுத்து டைரெக்டாக கொண்டு வந்து ஆர்சிசிபியோட மேல் பகுதியில் கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணி இதுலேருந்து எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்ததாக எர்த் லிங்க் எர்த் எடுத்து கொண்டு வந்து அதை நம்ம எர்த் ராடோட லிங்க் பண்ணிட்டோம். சர்வீஸ் முடிஞ்சுது. இப்போ சர்வீஸு நம்ம டெம்பரரியாக அதில் போஸ்ட்டில் நம்ம கட்டி வச்சுருக்கிறோம். அது நேரம் எங்கே போகுதுன்னா அந்த எங்கே மீட்ரு கனெக்ஷன் எடுத்து வச்சுருக்கோமோ அந்த வீட்டுக்கு போகுது. நீங்கள் இந்த மாதிரி இன்னும் எலக்ட்ரிக்கல் வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye bye.